மர்மமான முறையில் காணாமல் போன மக்கள் ஷேக் ஹசீனாவுக்கு மீண்டும் கைது வாரன் பிறப்பித்தது வங்கதேச நீதிமன்றம் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் மீண்டும் பிடிவாரன் பிறப்பித்துள்ளது ஹசீனாவுக்கு பிடிவாரன் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக பிடிவாரன் வங்கதேசம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது ஏராளமானோர் காணாமல் போன வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது முன்னாள் காவல்துறை தலைவர்கள் மற்றும் ராணுவ தளபதிகள் உள்ளிட்ட பதினோரு பேருக்கு கைது உத்தரவை அந்நாட்டு நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது மர்மமான முறையில் ஏராளமானோர் போக காரணமாக இருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதமர் ஷேக் ஹசீனா உள்ளிட்டோருக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்குள் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட பதினோரு பேரையும் கைது செய்ய வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது ஏற்கனவே மாணவர் போராட்டம் தொடர்பான வழக்கில் கடந்த அக்டோபர் மாதம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது வங்கதேச விடுதலை போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெற்றது மாணவர்கள் தீவிரமானதால் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பித்து வெளியேறினார் நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனா தற்போது இந்தியாவில் தஞ்சமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது ஷேக் ஹசீனாவை மீண்டும் வங்கதேசத்திடம் ஒப்படைக்குமாறு அந்நாட்டு அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது கனடா நாட்டைச் சேர்ந்த பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதாக அறிவித்திருப்பது பரபரப்பை கிளப்பி இருக்கக்கூடிய இந்த நிலையில இதற்கான காரணம் குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது லிபரல் கட்சி ஆட்சி செய்து வருகிறது இந்த நாட்டு பிரதமராக கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஜஸ்டின் ட்ரூடோ பதவி வகித்து வந்தார் இந்த நிலையில தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கிறார் இந்த நிகழ்வு சர்வதேச அளவுல பரபரப்பை இது தொடர்பாக நாட்டு மக்கள் மத்தியில உரையாற்றினார் ஜஸ்டின் ட்ரூடோ இது குறித்து அவர் தெரிவிக்கும் போது நான் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருக்கிறேன் புதிய தலைவரை தேர்வு செய்த பிறகு ராஜினாமா செய்து விடுவேன் இதற்கான வேலைகள்ல ஈடுபடுமாறு லிபரல் கட்சியின் தலைவரிடம் கேட்டுக்கொண்டுள்ளேன் என கூறியிருக்கிறார் மேலும் நான் ஒரு போராளி என்னுடைய உடல்ல உள்ள ஒவ்வொரு எலும்பும் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கும் கனடா மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டே இரு இந்த நாட்டிற்காக எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருப்பேன் கனடா மக்களுக்கு எது தேவையோ அதை செய்வதில் ஆர்வம் காட்டுவேன் கனடா அரசியல் வரலாற்றில் மைனாரிட்டி நாடாளுமன்றம் அமைந்திருக்கிறது இதனால அதன் பணிகள் முடங்கியுள்ளன காரணமாக தான் கவர்னர் ஜெனரலுக்கு ஒரு ஆலோசனை வழங்கினேன் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் இந்த நிலையில தான் வரும் மார்ச் தேதிக்கு கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது இந்த விடுமுறை என்னுடைய குடும்பத்தினரோடு நீண்ட உரையாடலை நிகழ்த்துவேன் என்னுடைய எதிர்காலம் பற்றி மனம் விட்டு பேச இருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில நான் இதுவரை சாதித்ததற்கு என்னுடைய குடும்பத்தினர் தான் காரணம் அவர்களின் ஊக்கத்தால் தான் இதுவரை வந்திருக்கிறேன் இரவு டின்னர் சாப்பிடும் போது கூட என்னுடைய ராஜினாமா முடிவு பற்றி என்னுடைய பிள்ளைகளிடம் இன்றைய தெரிவித்தேன் தினம் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் வரவிருக்கும் தேர்தல் எனக்கு பிரகாசமான வாய்ப்புகளை வழங்காது என்று கருதுகிறேன் உங்களுக்குள் நிறைய போராட்டங்கள் நடந்து வருகிறது எனவே அடுத்த தேர்தலில் சரியான தலைவரை இந்த நாடு தேர்வு செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார் ஜஸ்டின் ரூடோ பதவி விலகல் முடிவிற்கு பின்னணியில் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது அவற்றில் முதன்மையானது உட்கட்சி பூசல் இவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு ஊழல் புகார்கள் வந்திருக்கிறது மேலும் கனடாவில் வாழ்க்கை செலவினம் பெரிதும் அதிகரித்திருக்கிறது லிபரல் கட்சியின் செல்வாக்கும் குறைந்து வருகிறது இவை அனைத்தும் சேர்ந்து ஒருவித அழுத்தத்தை அளித்ததன் காரணத்தினால ஜஸ்டின் ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்